காதல் 22. தன் தகப்பன் தோட்டத்தை பார்த்தவனுக்கு மனம் ரணமாகி போனது. ரங்கராஜனும் அவனை ஆறுதல் படுத்தி கணேசனை போய் பார்க்கும்படி கூற அவனும் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு கணேசனின் மில்லை நோக்கி பயணம் செய்தான். அங்கு சேதம் அதிகமாக இல்லை. காவலுக்கு இருந்தவர்களே ஓரளவுக்கு போராடி அங்கிருந்தவர்களுடன் சேர்ந்து நெருப்பை அணைத்திருந்தனர். நெருப்பை அணைப்பதற்கான உபகரணங்களை அங்கேயே சேமித்து வைக்கப்பட்டிருக்க அது அவர்களுக்கு தக்க நேரத்தில் மிகவும் உதவிகரமாக இருந்தது என்று கூறலாம். கணேசன் அங்கு செல்லும்போது தீயை ஓரளவிற்கு கட்டுக்குள் கொண்டு வந்திருந்தனர். அவன் சேதாரங்களை பார்வையிட்டு கொண்டிருந்தான். வயலிலும் தோப்பிலும் நடந்தது இன்னும் அவனுக்கு தெரியாமல் போக குமரன் வருகையை பார்த்தவன், ஒன்றும் பெருசா பிரச்சனை இல்லடா, சமாளிச்சுக்கலாம் என்று கூற தன் தமையனை செய்வதறியாது பார்த்தான் குமரன். சற்றென்று ஏதோ யோசனை வந்தவனாக, அங்க தென்னந்தோப்புக்கு காவலுக்கு இருக்கிறவங்கள ஃபோனு போடான்னா என்று குமரன் பதட்டமாக கூற, என்ன ஆச்சுடா என்று அவனை புருவ முடிச்சுக்களுடன் பார்த்தான் கணேசன். அண்ணா, முதல்ல நான் சொல்றத பண்ணு, அதுக்கப்புறம் நான் சொல்றேன் மீதி எல்லாத்தையும், ஃபோனை போடு என்று குமரன் கூற அவனும் தன் தம்பியின் பேச்சை தட்டாது காவலுக்கு இருந்தவர்களை தொடர்பு கொண்டான். அங்கு தென்னந்தோப்பில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று கேட்டான். இல்லை ஐயா, அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை என்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே கணேசனிடமிருந்து கைபேசியை பறித்த குமரன், செல்வமண்ணா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு மாதத்துக்கு இல்லை இன்னும் 2-3 மாதத்துக்கு ஆட்களை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, காவலை அதிகப்படுத்துங்க, நைட்லேயும் காவலுக்கு இன்னும் பலப்படுத்துங்க. நம்ம தோப்பு அழிக்கிறதுக்கு ஆளுங்களை யாரோ அனுப்பியிருக்காங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க அண்ணா என்று அவன் கூற, நீ கவலைப்படாத தம்பி, நான் பார்த்துக்கிறேன் என்று அவரும் ஆறுதல் படுத்தினார். கணேசன் அவனை பார்த்து, என்னாச்சுடா என்று இம்முறை பதட்டமாக கேட்டான். கண்கள் லேசாக கலங்கியது குமரனுக்கு. அண்ணா, அப்பாவோட உழைப்பு எல்லாமே போச்சு. கரும்பு தோட்டத்தையும் வாழை தோட்டத்தையும் தரமாட்டமாக்கிட்டாங்க. அறுவடைக்கு இருந்த நெல்லை எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க. நம்மளுக்கு ரொம்ப நஷ்டம். அப்பாவோட முகத்தை என்னால் பார்க்கவே முடியலை. அவரோட உழைப்பு எல்லாமே மண்ணோட மண்ணமாக நாசமாக போச்சு என்று தலையில் அடித்து கொண்டு கண் கலங்கி கொண்டிருந்த தம்பியை பார்த்த கணேசன் உடனே அவனை தன் தோளோடு சாய்த்து ஆறுதல் படுத்தினான்.
அப்பா ரொம்ப துவண்டு போயிட்டாரா? இங்கேயும் ஆட்களை வலுப்படுத்திட்டு நாம் ரெண்டு பேரும் அங்கே கிளம்பி போகலாம் என்று கூறி அவனை ஆறுதல் படுத்தியபடியே அங்கிருந்த ஆட்களுக்கு கட்டளை பிறப்பித்துவிட்டு ஆட்களையும் அதிகப்படுத்திவிட்டு இருவரும் தன் தந்தையை தேடிச் சென்றனர். அவர்கள் அங்கு சென்று பார்க்கும்போது தோய்ந்து அமர்ந்திருந்த பங்கஜமும் கைகளை கட்டிக்கொண்டு வெட்டி சாய்த்திருந்த கரும்புகளை பார்த்து கொண்டிருந்த ரங்கராஜனையும் பார்த்து கதறியவர்கள் அவர்களின் அருகில் வந்து இருவரும் இருபுறமும் தோள்களை தொட்டனர். தன்னுணர்வு பெற்ற ரங்கராஜன் அவர்களின் கைகளை தட்டி கொடுத்து, மில்லில் என்னாச்சுப்பா என்று கேட்க, யாரோ தீ வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்கப்பா, ஆனால் காவலாளி கூட இருந்தவங்களும் சேர்ந்து உடனே அதை அணைச்சிட்டாங்க, பெருசாக ஒன்றும் பாதிப்பில்லை, சரி பண்ணிடலாம் என்று கூறியவன் மீண்டும் கரும்பு தோட்டத்தை ஆராய்ந்தான். அப்பா, இதெல்லாம் அவனுங்க தான் வேணுட்டே பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் என்று கணேசன் கூற, ஆமாம் தெரியுதுப்பா என்று ரங்கராஜன் மறுமொழி கூறினார். இந்த எல்லா பிரச்சனையுமே என்னால தான்ப்பா, நான் மட்டும் என்று கூற வந்தவனை தோள்களில் சாய்த்து கொண்டார் ரங்கராஜன். இது நம்மளுக்கு நஷ்டம்தான்ப்பா, இந்த பணத்தை நாம் நினச்சா சம்பாதிச்சிடலாம், கொஞ்சம் உழைப்பு போட்டால் அடுத்த வருஷம் இதை ஈடு கட்டிட முடியும். ஆனால் அந்த பொண்ணோட உயிருக்கு எதுவும் ஈடாகாது. இந்த நம்ம வீட்டு பொண்ணாக இருந்தா நாம் விட்டு கொடுத்துருவோமா? இப்போ அவளும் நம்ம வீட்டு பொண்ணு தான்ப்பா, என்னோட மருமக. என்னைக்கும் அவளை யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நீயும் உன் மனைவியை விட்டு கொடுத்துறாத என்று ஒரு தகப்பனாக தன் மகனுக்கு வாழ்க்கையை புரிய வைத்தார். ஆனால் இந்த நஷ்டம் எல்லாம் என்று குமரன் இழுக்க, கணேசன் அவன் தோள்களை தட்டி, பார்த்துக்கலானா தம்பி, நிலா நம்ம வீட்டு பொண்ணு, நாம் யாருக்காகவும் அவளை விட்டு கொடுக்க முடியாது. என் தம்பியோட பொண்டாட்டி அவ. இது எல்லாத்தையும் நம்மளால் திரும்ப சம்பாதிக்க முடியும். அப்பாவோட உழைப்பு வேஸ்டாக போச்சுன்னு நான் கவலையாக இருக்கு. ஆனால் ஒரு பொண்ணோட உயிருக்கு முன்னாடி உழைப்பு கூட பரவாயில்லடா என்று ஆறுதல் படுத்த அவன் தன் தகப்பனையும் தன் தமையனையும் கட்டிக்கொள்ள அருகில் நின்று அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த பங்கஜம் பெருமையாக தன் கணவன் மகன்களை பார்த்தார். அவரும் அவர்களின் அருகில் நெருங்கி அவர்களை சேர்த்து அணைத்து கொண்டார். இது அனைத்தையும் பார்த்துவிட்டு அவர்கள் வீடு வந்து சேர மதியம் 3 மணியை கடந்திருந்தது. நெற்கதிர்கள் எல்லாம் நெருப்பில் காய்ந்துவிட அதை ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டது. கரும்புகளின் விளைச்சலுக்கு இன்னும் 2 வாரங்களே இருக்க கரும்பு ஆலைக்கு தொடர்பு கொண்டு அதையும் ஏற்றிச் செல்ல வண்டிகளை நியமித்துவிட்டு வாழை மரங்களையும் காய்கறி விற்பனையாளர்களை தொடர்பு கொண்டு வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழை மட்டை என்று பிரித்து எடுக்க ஆட்களையும் நியமித்து விட்டனர்.
பொதுவாக வாழை குலை தள்ளியவுடன் தான் வாழைப்பழங்களை குத்தகைக்கு விட்டுவிட்டு பின் வாழை மரத்தின் தண்டு நார் என்று தனித்தனியாக பிரித்து அவற்றை அந்தந்த விற்பனையாளர்களுக்கு அனுப்பி வைப்பனர். ஆனால் இன்றோ பாதி விலை கூட தேராத நிலையில் வீணாக போகாமல் ஏதோ விற்பனையானால் சரி என்ற நிலையில் அவற்றையும் அந்தந்த ஆட்களை நியமித்துவிட்டு குமரனும் கணேசனும் தன் தாயை இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். ஆனால் இன்னுமே ரங்கராஜன் மற்ற மேற்பார்வைகளை பார்த்து கொண்டு அங்கேயே தான் இருந்தார். காலையிலிருந்து யாரும் உணவருந்தாமல் இருப்பார்கள். அதை நினைவில் கொண்டு பங்கஜம் தன் மகன்களை மட்டும் வீட்டிற்கு அழைத்து வந்தார். எப்படியும் ஹேமாவும் நிலாவும் உணவு தயாரித்து வைத்திருப்பார்கள். அதை எடுத்துக்கொண்டு தன் கணவனுக்கு கொடுத்து வரலாம் என்ற நினைவில் அவர் வீட்டுக்குள்ளே நுழைந்தார். வீடு நிசப்தமாக இருக்க ஹேமா தன்னுடைய அறையில் தனது மகனை உறங்க வைத்து கொண்டிருந்தாள். இவர்களின் வாகன சத்தத்தின் அவர்கள் வந்துவிட்டார்கள் என்று மகனை கட்டிலில் கிடத்திவிட்டு வெளியே வந்தவள் என்னாச்சு என்று கேட்க தன் மனைவியிடம் எல்லாவற்றையும் விவரித்து கூறலாம். ஆனால் அதற்கான நேரம் இதுவல்ல, அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று யோசித்தவன், ஒன்றும் இல்லை, சின்ன பிரச்சனை தான், எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம் என்று கூறிக்கொண்டே அவன் அமர, முதல்ல கையை காலை அலம்பிட்டு வாங்க, சாப்பிடலாம் என்று ஹேமா கூறினாள். நீயும் போய் உன்னை சுத்தப்படுத்திக்கிட்டு வா குமரா என்று கூறியபடி, நிலா எங்கம்மா என்று ஹேமாவிடம் பங்கஜம் கேட்க, அவ அவளோட அறையில தான் இருந்தா அத்தை, நான் தம்பியை தூங்க வைக்க அழைச்சிட்டு போனேன் என்று கூறியவள் கணவனுக்கு உணவுகளை எடுத்து வந்து உணவு மேஜையில் வைத்து கொண்டிருக்க பங்கஜம் நிலாவை உணவுக்கு அழைக்க அவளின் அறைக்கு சென்றார். நிலா அவள் அறையில் இல்லை. கழிவறையை திறந்து பார்த்தார். அங்கேயும் இல்லாததை உறுதிப்படுத்தி கொண்டு பங்கஜம் சமையல் அறையிலும் மற்ற இடங்களிலும் பார்க்க அங்கேயும் நிலா இல்லாத நிலைதான். முன்புற வாசலில் வந்தவர் தோட்டத்தை நோக்கி சென்று அங்கு இருக்கிறாளா என்று குரல் கொடுத்து கொண்டே ஆராய்ந்தார். அங்கேயும் அவர் இல்லாது போக அப்போதுதான் குமரன் கீழே இறங்கி வந்து கொண்டிருக்க கணேசன் உணவு உண்டு கொண்டே தன் தாயை அவதானித்துக் கொண்டிருந்தான். தோட்டத்தில் நிலாவை தேடி இல்லாமல் போக அவர் உள்ளே நுழைந்து அவசரமாக வீட்டின் புலக்கடையை நோக்கிச் சென்றார். அங்கும் அவள் எங்கும் தென்படாது போக பதட்டத்துடன் உள்ளே நுழைந்தவரை பார்த்து கொண்டே வரவேற்பறையில் கைகளை கட்டிக்கொண்டு நின்று கொண்டிருந்த குமரன், என்னாச்சுமா, ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க என்று கேட்டான். நிலாவை எங்கேயும் காணலப்பா என்று தன் கையை பிசைந்தபடியே நெற்றியில் வேர்வை வழிய அவர் கூறிக்கொண்டிருக்க, இங்கே தான் எங்கேயாவது இருப்பாமா என்று கூறியவன் தன் கண்களில் சுழல விட்டு அவனும் தேடுதல் முயற்சியில் இறங்கினான். கணேசன் அதற்குள் உணவை முடித்திருந்தான். அங்கு சூழும் அசாதாரண நிலையை உணர்ந்து கொண்டவன் கை கழுவி விட்டு தன் தம்பியுடன் சேர்ந்து அவனும் ஆராய்ந்தான். ஹேமாவும் பதட்டமாக எல்லா இடங்களிலும் தேட அவள் எங்கும் இல்லவே இல்லை. பங்கஜம் ஹேமாவிடம், நீ வீட்டில் தானே இருந்த, நிலாவை எப்போ பார்த்த? வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா? அவளை கடைசியா எங்கே பார்த்த ஹேமா என்று கேட்க அவளும், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமையலெல்லாம் முடித்தோம் அத்தை. தம்பிக்கு சாப்பாடு ஊட்டும்போது கூட இதோ அவள் அங்கே தான் நின்றுட்டு இருந்தா. ஆனால் ஏதோ யோசனையாக இருந்தா. நேற்றுலேருந்து ரொம்ப பதட்டமாக இருக்கிறாளேன்னு நானும் அவளை எதுவும் கேள்வி கேட்டுக்கல. தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வைக்கிறதுக்கு போகும்போது கூட அவகிட்ட சொல்லிட்டு தான் போனேன். நிலா வீட்டை பார்த்துக்கோ, தம்பியை தூங்க வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் அறைக்குள்ளே கூட்டிட்டு போனேன் என்று ஹேமா பதட்டத்துடன் கூற குமரன் யோசனையுடன் சமையலறைக்கு சென்று ஏதாவது அங்கு தட்டுப்படுகிறதா என்று தேடினான். வீட்டில் யாரும் வந்து சென்றதற்கான எந்த அடையாளமும் இல்லை. குமரனுக்கு குழப்பமாக இருந்தது. தன்னால் தானோ, ஒருவேளை தான் தாலி கட்டியது பிடிக்காமல் தான் சென்று விட்டாலோ என்ற ஐயத்தில்தான் அவன் உணவறையிலும் உணவு மேஜையிலும் தேடினான். அங்கு எதுவும் இல்லாமல் போக அவள் தங்கியிருக்கும் அறைக்கு இரண்டாவது முறையாக சென்றான். தங்கை இருந்தபோது அந்த அறைக்கு அடிக்கடி சென்றிருக்கிறான் தான். ஆனால் நிலா வந்த பிறகு அந்த அறையின் பக்கமே அவன் சென்றதே இல்லை. அவள் வந்த நாளில் அவளை கட்டிலில் கிடத்துவதற்காக சென்றானே, அவ்வளவுதான். இதோ இன்றுதான் இரண்டாவது முறை உள்ளே சென்றான். அறைக்குள்ளும் தேடியவன் தலகாணியின் அடியில் ஏதோ பேப்பர் தென்பட அதை கையில் எடுத்து படித்தான். அம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் ஒரு ராசி இல்லாதவ, அதிர்ஷ்டம் இல்லாதவ. இங்கிருந்து இந்த 5 மாசமும் எனக்கு திகட்டாம உங்க அன்பை அள்ளி கொடுத்தீங்க. என் வாழ்க்கையில் என்னால் அதை மறக்கவே முடியாது. உங்களையும் என்னால் மறக்கவே முடியாது. என் அம்மா மடியில் எத்தனை முறை படுத்து உறங்கியிருக்கேன்னு எனக்கு ஞாபகத்தில் இல்லை. ஆனால் இந்த வீட்டில் வந்ததுலேருந்து உங்கள் மடியில் படுத்து உறங்கின நாட்கள் அதிகம். என்னால் எப்பயுமே எல்லாருக்கும் கஷ்டம்தான். என்னோட உயிரை காப்பாற்றிக்கணும்னு நான் ரொம்ப சுயநலமாக இருந்துட்டேன்னு தோணுது. ஆனால் இன்னைக்கு இங்கே நடந்ததை பார்க்கும்போது என்னை காப்பாற்றி ஆதரவு கொடுத்த ஒரே விஷயத்துக்காக நீங்கள் எல்லாரும் இங்கே கஷ்டப்படுறத என்னால் பொறுத்துக்க முடியலம்மா. எங்கள் அப்பாவுக்கு வேண்டியது நான் தான். அவர் கையாலேயே என்னை கொன்று போடணும். அது மட்டும்தான் அவரோட இன்றைய விருப்பமாக இருக்கும். அதை அவர் செய்யாத வரைக்கும் இந்த மாதிரி பல கஷ்டங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
உங்கள் குடும்பத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்ககிட்ட சொல்லிக்காம போகிறதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. உங்ககிட்ட சொன்னால் என்னை அனுப்பி வைக்க மாட்டீங்கன்னு தான் யார்கிட்டையுமே சொல்லிக்காம போகிறேன். அப்பானா எப்படி இருப்பாருன்னு எனக்கு தெரியலை. ஆனால் அப்பா எப்படி இருக்கணும்னு உங்கள் கணவரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய நேரங்களில் இவர் எனக்கு அப்பாவாக இல்லாமல் போயிட்டாரேன்னு நான் ஏங்கி இருக்கேன். அடுத்த ஜென்மத்திலேயாவது உங்கள் ரெண்டு பேருக்கும் மகளாக பிறக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஜென்மத்தில் என்னதான் நீங்கள் என்ன உங்கள் மகளாக உங்கள் கூடவே உங்களோட வாழ்க்கையில் இணைச்சிக்கிட்டாலும், என்னை வாழ வைக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணாலும், என் குடும்பத்தை சேர்ந்தவங்க, முக்கியமாக என் அப்பாவும் தாத்தாவும் உங்களை விடவே மாட்டாங்க. நான் ரொம்ப சுயநலமாக என்னை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டேன். இதுக்கு மேலேயும் உங்களை பற்றி யோசிக்கலைன்னா என்னை என்னாலேயே மன்னிக்க முடியாதும்மா. நான் போகிறேம்மா, போகிறேன். கண்டிப்பாக திரும்பி வரமாட்டேன். இதுக்கப்புறம் உங்களை பார்க்க முடியுமான்னு கூட எனக்கு தெரியலை. கடவுள்கிட்ட கண்டிப்பாக ஒரே ஒரு கோரிக்கை வைப்பேன். அடுத்த ஜென்மத்தில் உங்கள் வீட்டில் இருக்க யாருக்காவது ஒருத்தருக்கு மகளாவது மகனாவது பிறக்கணும்னு உங்கள் வீட்டில் வாழ ஆசைப்படுறேன் என்று எழுதியவளின் கண்ணீர் துளிகள் அந்த பேப்பர் முழுவதும் காய்ந்து கரைந்து இருக்க, இப்படிக்கு உங்கள் நிலா அம்மா என்று முடித்திருந்தது அந்த கடிதம். அதை படிக்கும்போதே அவனின் மனதும் அதனுடன் கரைந்து கொண்டிருந்தது. இந்த ஜென்மத்தில் இதே வீட்டின் மகளாக வாழ அவளுக்கு இடம் கிடைத்திருந்தும் அதை தங்களுக்காக, தங்களுடைய மேன்மைக்காக நிராகரித்து விட்டு அவளின் சாவை நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளாள் என்று அவன் மனம் அவளுக்காக பதை பதைக்க ஆரம்பித்தது. அவள் எண்ணங்களில் அவன் கண்களில் இருந்து நீர் கசிய ஆரம்பித்தது. காதல் 23. இனிய நிலாவின் கடிதத்தை படிக்கும்போதே அவனின் மனதும் அதனுடன் கரைந்து கொண்டிருந்தது. இந்த ஜென்மத்தில் இதே வீட்டின் மகளாக வாழ அவளுக்கு இடம் கிடைத்திருந்தாலும் அதை தங்களுக்காக, தங்களுடைய மேன்மைக்காக நிராகரித்துவிட்டு அவளின் சாவை நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளாள் என்று அந்த கடிதத்தை படித்தவுடன் அவனுக்கு புரிந்தது. அவளின் காய்ந்த கண்ணீர் துளிகள் அவளின் சொல்லனா துயரத்தையும் மனவேதனையையும் பறைசாற்றியது. அவன் மனம் அவளுக்காக துடித்து கொண்டிருந்தது. அவன் கண்கள் குளம் கட்ட அருகில் வந்த பங்கஜம் அவன் கையில் இருந்த கடிதத்தை வாங்கி படித்தார். தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார். சற்றென்று தன்னை சுதாரித்து கொண்டவருக்கு இந்த சொற்ப நாட்களிலேயே அவள் மீது அவ்வளவு பாசம் தோன்றியிருந்தது.
குமரா, அவளால் ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது, போய் தேடு, அவளை தேடி பார்த்து கூட்டிட்டு வா என்று தன் மகனுக்கு கட்டளையிட கணேசனும் தனது வண்டியை எடுத்துக்கொண்டு நிலாவை தேடி இருவருமாக இருவேறு திசைகளை நோக்கி புறப்பட்டனர். பங்கஜம் அடுத்த நிமிடமே ரங்கராஜனையும் தொடர்பு கொண்டு நிலாவின் கடிதத்தை பற்றி கூற, இந்த பிள்ளை அவசரப்பட்டுடுச்சு என்று கூறியபடியே, பங்கஜம் நானும் தேடுறேன், இங்கே ஆட்களை எல்லாத்துக்கும் நியமிச்சிட்டேன், நான் நிலாவை போய் தேடுறேன், கவலைப்படாத, கிடைச்சிடுவா என்று கூறிக்கொண்டே அவரும் கைபேசியை அணைத்து விட்டார். அவர் ஓய்ந்து அமராமல் வெளியே வந்தவர் அங்கே ஊரை சேர்ந்த இருவரை காலையில் காவலுக்கு வைத்துவிட்டு தான் சென்றார்கள். அவர்களிடம் சென்று, அண்ணா, நிலா பொண்ணு எங்கேயாவது வெளியே போனதை பார்த்தீங்களா என்று கேட்க அவரும், இல்லையேம்மா, இங்கே தான் நின்றுட்டு இருக்கோம், அந்த புள்ள எங்கேயும் வெளியே போகலையே, யாரும் வீட்டுக்கு கூட வரலையேம்மா, நாங்கள் எங்கேயுமே போகலையே, இங்கேயே தான் நின்றுட்டு இருந்தோம். நேற்று அவங்க பண்ண அலிசாட்டியத்தெல்லாம் பார்த்தோம்ல, அதனாலேயே பொட்டை பிள்ளைங்க வீட்டில் தனியாக இருக்குதுங்கன்னு இங்கேயே தான் இருக்கிறோம். உணவுக்கு கூட ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தாம்மா போயிட்டு வந்தோம். காலையிலேருந்து யாருமே இங்கே வரலம்மா என்று அவரும் பொறுப்புள்ள மனிதராக கூற, இவள் எப்படி சென்றிருப்பாள் என்று புரியாமல் விழித்தார் பங்கஜம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் தேடிக்கொண்டிருக்க இந்த ஆட்டத்தின் நாயகியோ தன் தலையில் முக்காடு போட்டபடி அந்த ஊரின் பேருந்து நிலையத்தை பற்றி இருந்தாள். அங்கிருந்தவர்களை கேட்டபடியே அங்கு சென்று நின்றாள். பேருந்துக்காக காத்து கொண்டிருக்க அது வந்ததும் அதில் ஏறி அமர்ந்தவள் தனது ஊரின் பெயரை கூற, இந்த பஸ்ஸு அங்கெல்லாம் போகாதுமா என்று நடத்துனர் கூறிவிட, அப்ப எங்க அண்ணா போகும் என்று இவள் பாவமாக கேள்வி எழுப்ப, அவரோ அந்த பெண்ணின் மருண்ட விழிகளில் ஏதோ புரிந்தவராய், நான் சொல்கிற இடத்துல இறங்கிக்கோமா, அங்கிருந்து உன் ஊருக்கு போகிறதுக்கு பஸ்ஸு வரும், அதில் ஏறிக்கோ என்று டிக்கெட்டை அவளுக்கு கொடுத்து சில்லறையையும் கையில் கொடுத்து விட்டு சென்றார். கைகளில் இருந்த டிக்கெட்டையும் காசையும் பார்த்தவள், இந்த பணத்தை கூட உங்கள் வீட்டில இருந்து கிட்டத்தட்ட திருடுகிட்டு தான் வந்திருக்கேம்மா என்று தன் நிலையை எண்ணி வருந்தினாள். தனக்கு ஆதரவு கொடுத்து தன்னை தாய் போல தாங்கிக் கொண்ட அந்த அன்னையையும் தன்னிடம் எப்போதும் பேச முயற்சித்து கொண்டிருக்கும் அந்த தந்தையையும் எண்ணி மனதில் அழுது கொண்டிருந்தாள். என்னை மன்னிச்சிடுங்கம்மா, காசை கூட என்னால் உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாது. எனக்காக கொடுத்த எதையுமே என்னால் திருப்பி கொடுக்க முடியாது. என்னால் கொடுக்க முடிஞ்சதெல்லாம் என் உயிர் மட்டும்தான். ஒருவேளை நான் அதை கொடுத்தாதான் எங்கள் அப்பா உங்ககிட்ட இருந்து ஒதுங்கி இருப்பாருன்னா நான் அதை கொடுக்கவும் தயாராக இருக்கேன் என்று அந்த முட்டாள் பெண்ணின் மனம் ஏதோ ஒரு கோட்டையை கட்டி கொண்டிருந்தது. அவளுக்கு தன் தந்தையை பற்றி சரியாக தெரியவில்லை என்று தான் கூற வேண்டும்.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையிலும் தேடி நிலா கிடைக்காமல் போக குமரன் கணேசனை தொடர்பு கொண்டு, அண்ணா, அவ எப்படியும் அவளோட வீட்டுக்கு தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். நான் அவளோட வீட்டுக்கு போய் தேடிட்டு போகிறேன் என்று கூற, நீ தனியாக போகாதா குமரா, நான் உன் கூட வரேன் என்று கணேசன் கூறினான். இல்லைண்ணா, நீங்கள் வீட்டில் மற்றவங்கள பார்த்துக்கோங்க, என் மனைவியை தேடி நானே போகிறேன். எங்கள் பக்கத்தில் எங்கேயாவது விசாரித்து பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்பாவை வீட்டில் பார்த்துக்க சொல்லுங்கள். நான் வீட்டுக்கு போய் ஜீப் எடுத்துகிட்டு போகிறேன் என்று கூறிவிட்டு தன் வீட்டை நோக்கி வண்டியை திருப்பினான் குமரன். அவரும் அவர் பங்கிற்கு அருகில் இருந்தவர்களை விசாரித்துவிட்டு அப்பொழுதுதான் உள்ளே நுழைந்த பங்கஜமும் குமரனை பார்த்து, நிலா கிடைச்சிட்டாளாப்பா என்று கேட்க, கிடைக்கலம்மா நான் என்று தயங்கியவன் சற்று இடைவெளி விட்டு, நான் அவளை தேடி அவள் வீட்டுக்கு போக பார்க்கலாம்னு இருக்கேம்மா. அவள் எப்படியும் அவள் வீட்டுக்கு தான் போயிருப்பான்னு தோணுது. இங்கே காத்தவராயோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவனையும் என்னால் தொடர்பு கொள்ள முடியலை. ஒருவேளை நான் போகிறதுக்கு முன்னாடி நிலா அங்கே போயிட்டா அவளோட நிலைமை கஷ்டம்தான் என்று கூறிக்கொண்டே அங்கிருந்த ஜீப்பின் சாவியை எடுத்து அதில் ஏறி அமரப்போக போனவனின் கையை பிடித்து தடுத்து நிறுத்தியவர், நானும் உன் கூட வரேன். என்னை பார்த்தா மட்டும்தான் குமரா அவ திரும்பி நம்ம கூட வருவா என்று பங்கஜம் கூற, இல்லைம்மா நானே போகிறேன், நீங்கள் இங்கே இருங்க. நேற்றுலேருந்து எல்லாருமே மன உளைச்சல்ல இருக்கீங்க, உடலும் சோர்வாக தெரியுறீங்க, நீங்கள் இங்கேருந்து ஓய்வு எடுத்துக்கோங்க என்று குமரன் கூற, நிலாவை காணலை, என்னால் ஓய்வெடுக்க முடியும்னு நினைக்கிறியா என்று கேட்டுக்கொண்டே ஜீப்பின் மறுபுறத்தில் ஏறி அமர்ந்து கொண்டார் பங்கஜம். வண்டியை எடு குமரா, இங்கே தாமதிக்காத, ஏற்கனவே நிறைய நேரம் வீணாகிடுச்சு. அவங்க வீடு உனக்கு தெரியுமா? எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டியா என்று அவர் கேட்க, எனக்கு சரியா தெரியலம்மா, ஆனால் அந்த ஊரில் யாரை கேட்டாலும் அவங்க வீட்டை சொல்லுவாங்கன்னு காத்தவராயன் ஒரு வாட்டி சொல்லியிருக்கான் என்று கூறியபடியே வாகனத்தை எடுத்துக்கொண்டு கொம்பை ஊரை நோக்கி பயணம் மேற்கொண்டனர் இருவரும். இனிய நிலா அவளின் ஊருக்கு வருவதற்குள் பொழுது சாய்ந்துவிட இருவரை எங்கும் தனியாக செல்லாத அந்த பேதை தன் உயிரை துச்சமாக நினைத்து பதட்டத்துடனும் பயத்துடனும் தன் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்திருந்தாள். அவள் நடந்து செல்லும் போதே ஓரிருவர் அவளை கண்டு கொண்டனர். என்னதான் அவள் முக்காடு போட்டிருந்தாலும் அவளின் பதட்டமுமே அவளை சில பேருக்கு காட்டிக் கொடுக்க அவளை பார்த்து தங்களுக்குள் பேசியபடியே நகர்ந்து சென்றனர். வீட்டின் அருகில் வந்தவள் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழைய அந்த பெரிய பங்களா அவளுக்கு பேய் பங்களாவை போலத்தான் காட்சியளித்தது.
கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்கு பின் பார்க்கிறாள். கைகளின் நடுக்கத்துடனே உள்ளே நுழைந்தவள் அங்கேயே நில்லுடி என்ற கர்ஜனையில் பயந்தபடி நடுங்கி நின்றாள். அதற்குள் வழிப்போக்கன் ஒருவன் நாராயணை தொடர்பு கொண்டு நிலா வருவதை கூறிவிட ஆவேசத்துடன் வெளியே வந்தவர் நிலா கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வருவதை பார்த்து சினம் பொங்க அவர் கர்ஜித்திருந்தார். அவர் போட்ட சத்தத்திலேயே மற்ற அனைவரும் வாசலுக்கு வந்து சேர்ந்தனர். எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களை தலை குனிய வச்சுட்டு எவன் கூடயோ ஓடி போயிட்டு வீட்டுக்கு வந்து கூப்பிடும் போதும் எங்களை அசிங்கப்படுத்திட்டு எங்க முன்னாடியே தாலியையும் கட்டிக்கிட்டு தைரியமா இப்ப ஏன் வீட்டுக்கு வந்து நிக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கணும் என்று கேட்டுக்கொண்டே வந்து ஓங்கி அறைந்தார் அவளை. திடகாத்திரமான அவரின் ஒரு அறையில் அவள் எங்கோ சென்று விழுந்தாள். மெலிந்த தேகம் கொண்ட பெண்ணவள். தன்னை சுதாரித்து எழுவதற்கு முன் அவள் தலைமுடியை பிடித்து ஆட்டியவர் அவளை மிதித்தார். அதற்குள் பார்வதியும் அங்கையர் கண்ணியும் அங்கு வந்துவிட நிலாவின் நிலையை பார்த்து அவளை காப்பாற்றுவதற்காக ஓடி வந்து அவர் கால்களை கட்டிக்கொண்டு ஐயோ என் பொண்ணை விட்டுடுங்க என்று கதற அவரின் கை பார்வதியையும் பதம் பார்த்திருந்தது. இந்த வீட்டில் நீ தண்டத்துக்கு இருக்க. உன் பொண்ணு ஓடி போய் இருக்கும்போதே உன்னை வெட்டி போட்டு இருக்கணும். எவ்வளவு தைரியம் இருந்தா அவளை விட சொல்ற நீ என்று கேட்டுக்கொண்டே அவரையும் மிதித்தார். நாராயணா, கொஞ்சம் யோசிச்சுப்பா. ஒத்த பொட்ட புள்ள ஏதோ தெரியாம பண்ணிட்டா, அவளை விட்டுடுப்பா என்று அங்கையர்கண்ணியும் தன் பங்கிற்கு மகனிடம் கெஞ்ச, என்னடி உன் பேத்திக்கு சப்போர்ட்டா? அங்க தலை குனிஞ்சு நின்னது நாங்க தான். அந்த அவமானம் உங்களுக்கு புரியாது. உங்க எல்லாரையும் சேர்த்து முதல்ல புதைக்கணும். பொண்ணை வளர்க்க தெரியாம வளர்த்து வச்சிருக்கீங்க, உங்களை தான் முதல்ல போட்டு தள்ளணும் என்று நடேசன் தன் பங்கிற்கு கத்த நாராயணன் பிடி இன்னும் இறுகியது. மகளை மூர்க்கமாக தாக்கியது. தடுக்க வந்த மனைவியையும் அவர் கைகள் பதம் பார்த்து கொண்டிருந்தது. செய்வதறியாத ஏனைய பெண்கள் வாயில் தன் முந்தானையை வைத்தபடி கண்ணீர் விட்டு கொண்டிருக்க பயத்தில் அழும் தன் குழந்தைகளை அணைத்தபடி நின்றிருந்தனர். பெருமாளும் தன்னுடைய பைக்கில் அங்கு வந்து சேர அவனும் தன் பங்கிற்கு தன் தங்கையை அடித்தான். இவளை இங்கேயே கொன்னு புதைச்சு போடுங்கடா. புதைச்ச இடம் கூட யாருக்கும் தெரியக்கூடாது. புதைச்ச இடத்துல 4 செடியை நட்டு வைங்க, அதுவாவது நமக்கு உபயோகமாக இருக்கும் என்று நாராயணன் கத்த இவர்கள் பதட்டத்தில் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த சொக்கலிங்கம், அண்ணா அவசரப்படாதீங்க, இவளை நம்ம கொன்னு புதைச்சா போட்டா அவன் வக்கீல் புதைச்ச இடத்த வந்து தோண்டி எடுப்பான்னா, அதான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டால, அவளை நம்ம வீட்டில் அடைச்சி வச்சிடலாம் என்று கூற, கூறு கெட்டவனே, அவன் வக்கீலுடா, அதனால தான் அவ கழுத்தில் தாலியை கட்டியிருக்கான். நம்மளை விட அவனுக்கு தான் உரிமை இருக்குன்னு சொல்லுவான். அன்னைக்கே அவன் எப்படி பேசினான்னு மறந்துட்டியா? நாம் இங்கே அவளை அடைச்சி வச்சா அவன் போலீஸை கூட்டிகிட்டு வந்து சாதாரணமாக அவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிடுவான். இவ அவன் கைக்கு கிடைக்கவே கூடாதுடா. இவ சங்க நேத்தே நெரிச்சிருக்கணும். நேற்று அந்த வாய்ப்பு கிடைக்கல, இன்னைக்கு கிடைச்சிருக்கு என்று கூறிக்கொண்டே விழுந்து கிடந்தவளின் கழுத்தை தன் கால் கொண்டு நெருக்க முயன்றார். சொக்கலிங்கம் தன் அண்ணனை பிடித்து இழுக்க முயன்றார். அப்போதுதான் அங்கே வந்த நெடுமாறன் அவர்களை தடுக்க முயன்றான். ஆனால் அவர்கள் ஆவேசத்தின் உச்சியில் இருக்க யார் பேச்சையும் கேட்க தயாராக இல்லை. சமயோகிதமாக ஏதாவது பேசித்தான் இவர்களை தடுக்க வேண்டும் என்று யோசித்தவன் உடனே அவரை பிடித்து இழுத்து நிறுத்தி, உங்களுக்கு என்ன புத்தி கெட்டு போயிடுச்சா? கொலை பண்ண போறீங்களா என்று அவரை தடுத்து நிறுத்த முயற்சி செய்ய, நெடுமாறா, இதுல எல்லாம் நீ தலையிடாத. இப்ப எல்லாம் பெரியவங்க சின்னவங்கன்னு இல்லாம பெதுத்து பேச ஆரம்பிச்சிட்ட. நாங்க என்னவோ பண்ணிட்டு போறோம், எங்க வழியை விட்டு நீ விலகி நில்லு என்று பெருமாள் அவனை பிடித்து இழுக்க அங்கு ஒரு போர்க்களமே நிகழ்ந்து கொண்டிருந்தது. நிலாவோ குற்றுயிரும் கொலையுயிருமாக விழுந்து கிடந்தாள். அவள் கண்கள் சொருக ஆரம்பித்தது. அவளின் நினைவலைகள் தப்பிக் கொண்டிருந்தது. கண்களும் நினைவலைகளும் மூடும் தருவாயில் பங்கஜம், ரங்கராஜன், ஆகாஷ், கடைசியாக தன் கழுத்தில் தாலி கட்டியவனின் முகமும் மங்கலாக வந்து அவளின் நினைவலைகளை முற்றிலுமாக எடுத்துக்கொண்டது. பெருமாள் நெடுமாறனை தடுத்து கொண்டிருக்க ஆவேசம் கொண்ட நாராயணன் தன் தம்பியையும் உதறி தள்ளிவிட்டு கிட்டத்தட்ட பிணமாக கிடந்தவளின் அருகில் சென்று அவள் தலைமுடியை பிடித்து தரத்தரவென்று இழுத்து சென்று அங்கிருந்த மரத்தின் அவள் தலையை மோதினார். ஐயோ என்று தலையில் அடித்துக்கொண்டு பார்வதி அங்கேயே மயங்கி சரிய, அப்போதுதான் வீட்டினுள்ளே நுழைந்து கொண்டிருந்த காத்தவராயன் வண்டியை அப்படியே போட்டுவிட்டு அவனின் தங்கையை நோக்கி ஓடி வந்தான். ஒரு நிமிடத்தில் நடந்துவிட்ட கலோபரத்தில் நெடுமாறனும் தன் தலையில் இரண்டு கைகளை பிடித்துக்கொண்டு செய்வதறியாது விதிர் விதிர்த்து நின்றான். தன்னுடைய தங்கையின் ரத்தம் அந்த இடம் முழுவதும் சிதறி கிடந்தது. தங்களுக்கு உயிரும் இரத்தமும் கொடுத்த தங்களுடைய தகப்பனை அதை எடுத்து கொண்டிருந்தார். அதிர்ச்சியில் நின்றவன் காத்தவராயனின் கதறலில் சுய உணர்வு பெற்று அனைவரையும் பிடித்து தள்ளிவிட்டு அவள் அருகில் கதறிக்கொண்டு ஓடினான். அவளை தூக்க முயற்சி செய்தான். காத்தவராயா, வண்டியை எடு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலாம் என்று நெடுமாறன் கட்டளை பிறப்பிக்க நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து காத்தவராயனும் தங்களுடைய வீட்டின் உள்ளே கார் சாவியை எடுக்க ஓடினான். அதற்குள் பிரபா சுதாரித்து கார் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்து அவனிடம் தர, மற்றவர்களே என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, அவளை இங்கே போடுங்க என்று கர்ஜித்து கொண்டிருக்க அவன் எதையும் பொருட்படுத்தாமல் காத்தவராயன் காரை எடுக்க நெடுமாறன் அவனை தூக்கி கொண்டு காரில் அருகில் சென்றான். பெருமாள் கோபத்தின் உச்சியில் நெடுமாறனை பிடித்து இழுத்து தள்ளப்போக, கையை எடுடா என்றான். தன் அண்ணனை முதல் முறையாக மரியாதை இல்லாமல் அழைத்திருந்தான் நெடுமாறன். தன் தம்பியின் வாய்மொழியில் அதிர்ந்து கையை விலக்கினான் பெருமாள். என்கிட்ட எவனாவது வந்தீங்கன்னா வெட்டி போட்டுடுவேன் என்று நெடுமாறன் கர்ஜிக்க காத்தவராயனோடு சேர்ந்து வாகனத்தை இயக்கிக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்தவன் தன் மடி மீது கிடந்த தன் தங்கையை முகத்தின் பார்வையை செலுத்தினான். முகமே தெரியாத அளவுக்கு இரத்தத்தில் தோய்ந்திருந்த தன் தங்கையை முகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே கதறி அழத் தோன்றியது அவனுக்கு. காத்தவராயனின் வண்டியை ஓட்டியபடியே கதறிக்கொண்டிருந்தான். இது அழுவதற்கான நேரமில்லை என்பதை உணர்ந்த நெடுமாறன் வாகனத்தின் வேகத்தை கூட்டச் சொல்ல அருகில் இருந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். பெருமாளை மட்டுமல்லாமல் அனைவரையுமே மரியாதை இல்லாமல் அழைத்து தங்களுக்கு கட்டுப்படாமல் நிலாவை தூக்கிச் சென்ற தன் இரண்டாவது மகனை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டு நின்றிருந்தார் நாராயணன் மற்றும் அவர் குடும்பத்தினர்.